அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வக்ரமானால் அவருடைய குணங்கள் எப்படி இருக்கும், அவருடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பொதுவாக பார்ப்போம். பொதுவாக வந்து வக்ரம் குரு, செவ்வாய், சனி இவங்க 3 பேருக்கும் வக்ரம் எப்படி வந்து நம்ம ராசி கட்டத்தில் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சூரியன் எங்கே இருக்கிறாரு ராசி கட்டத்தில்? இது வந்து ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். சூரியன் வந்து இந்த ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் அந்த சூரியன்லேருந்து, சூரியனை சேர்த்தான் எண்ணணும், சூரியன்லேருந்து 5ஆம் வீடு. அப்போ இங்கே வந்து வக்ரம் ஆரம்பம், வக்ரம் இங்கே ஆரம்பம். அப்போ இங்கேயும் வக்ரம், இங்கேயும் வக்ரம், இங்கேயும் வக்ரம், இங்கே நிவர்த்தி. அப்போ வக்ரம் இங்கே ஆரம்பம். எங்கே? சூரியன்லேருந்து, சூரியனை சேர்த்து என்னங்க, 1 2 3 4 5. அப்போ சூரியன்லேருந்து 5ஆம் இடத்துல வக்ரம் ஆரம்பிக்குது. இங்கே வக்ரம், இங்கேயும் வக்ரம், 6 7 8 3 இது வக்ரம். ஆனால் 9ல் வந்து நிவர்த்தி ஆகிடுது, வக்ர நிவர்த்தி ஆகிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன்லேருந்து 5ஆம் இடத்துல வக்ரம் ஆரம்பம், 9ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆகிடுது. ஆக 6 7 8 இதில் வந்து வக்ரம் வந்து கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். சரி, பொதுவாக வந்து குரு வக்ரமானா அவருடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இயல்புக்கு மாறிய தன்மை, அதாவது இயல்புக்கு மாறான தன்மையில் அவருடைய குணங்கள் இருக்கும், அவருடைய பலன்கள் இருக்கும், அவருடைய கேரக்டர் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். பொதுவாக வக்ரம் அப்படின்னாவே சூரிய மண்டலத்துக்கு கட்டுப்படாதது. அதாவது இந்த சோலார் சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த சோலார் சிஸ்டத்துக்கு கட்டுப்படாத நிலை. அப்போ சூரியனுக்கு கட்டுப்படாத நிலை அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? அரசனுக்கு கட்டுப்படாத நிலை. இப்போ அரசன்றது சூரியன். பொதுவாக குரு வந்து இயற்கை சுபர். அந்த இயற்கை சுபர் வந்து எப்பயுமே அவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, குருவோட இது எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு அவர் எப்பயுமே நினைப்பார்.
எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று குரு நினைப்பார். எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும், எல்லோருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் அவருக்கு எப்பயுமே உண்டு. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், பணம் சம்பாதிக்கிற விஷயமா இருக்கட்டும், மொத்தத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நேர் வழியில் தான் நம்ம வந்து போகணும். எந்த வேலையும் நேர் வழியில் தான் செய்யணும். பணம் சம்பாதிக்கிற விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நேர் வழியில் தான் நம்ம வந்து செயல்படணும் அப்படின்ற மாதிரி இந்த நேர்கதியில் இருக்கிற குரு வந்து இப்படி இருப்பார். வக்கரகதியில் இருக்கிற குரு வந்து அவரோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, நம்ம எப்போவுமே வந்து நேர் வழியையே வந்து ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம எப்போவுமே நேர் வழியவே ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. குறுக்கு வழியையும் ஃபாலோ பண்ணி நம்ம முன்னேறலாம். எந்த விஷயத்தையும் செயல்படுத்தலாம். பணம் சம்பாதிக்கிற விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து வக்கரமான குருக்கு இருக்கும். அதே மாதிரி அந்த பணம் சம்பாதிக்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வக்கரமான குரு எப்படினாலும் பணம் சம்பாதிக்கலாம், பணம் தான் வாழ்க்கை, பணம் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி வக்கரமான குருவோட கேரக்டர் இருக்கும். நேர்கதியில் இருக்கிற குரு வந்து பணத்து மேலெலாம் பெரிய ஆர்வம்லாம் இருக்காதுங்க. பெரிய ஆர்வம்லாம் இருக்காது. பணம் அப்படின்னாலே அது ஒரு சாதாரணமாக சொல்லுவாங்க. யார்? நேர்கதியில் இருக்கிற குருவோட கேரக்டர் வந்து இந்த பண விஷயத்தில் சாதாரணமாக இருக்கும். பெரிய அளவில் ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஆனால் வக்கரமான குரு வந்து பார்த்திங்கன்னா பணம் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி அந்த கோயில் விஷயத்தில், இந்த ஆன்மீக விஷயத்தில் இதிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போ கோயிலில் போய் நம்ம வந்து சாமி கும்பிட்றோம், பிரார்த்தனை செய்கிறோம். அந்த மாதிரி செஞ்சால் போதும், நம்ம அந்த மாதிரி சாமி கும்பிட்டா போதும், பிரார்த்தனை செஞ்சால் போதும் அப்படின்னு யார் நினைப்பா? நேர்கதியில் இருக்கிற குரு. நேர்கதியில் இருக்கிற குரு வந்து அப்படி நினைப்பார். வக்கரகதியில் இருக்கிற குரு வந்து அவர் வந்து ஆன்மீகத்தையே பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசமான ஒரு முறையில் வந்து அவர் ஃபாலோ பண்ணுவார், சாமி கும்பிடுவார். எப்படி அப்படின்னாக்கா அவருக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களை வந்து இது வணங்குவார். அதே மாதிரி அவருக்கு பிடிச்ச தியானம், யோகா சம்மந்தப்பட்டது, உடற்பயிற்சியிலே வித்தியாசமான உடற்பயிற்சி, அதே மாதிரி அந்த யோகா சம்மந்தப்பட்டது, இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தை தேடுவாங்க.
இதன் மூலியமாக ஆன்மீகத்தில் ஒரு பெரிய அளவில் வந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் இருக்கும். ஆக நேர்கதியில் இருக்கிற குரு பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு போய் நம்ம பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினைப்பார். யார்? நேர்கதியில் இருக்கிற குரு. வக்கரமான குரு வந்து டிஃப்ரெண்ட்டான எல்லாமே அந்த முரண்பாடான அவருக்கு ஒரு இஷ்டமான தெய்வத்தை அவரே ஒரு வித்தியாசமான இதில் நினச்சிக்கிட்டு அவர் இது சாமி கும்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசமான ஆங்கிளாக தான் இருக்கும் எல்லாமே. தியானம், உடற்பயிற்சி, உடற்பயிற்சியிலேயே வித்தியாசமான உடற்பயிற்சிங்க. அதே மாதிரி யோகா சம்மந்தப்பட்டது, யோகாலேயே வந்து பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கலாக இருக்கிற யோகா இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறது. இதன் மூலியமாக தியானத்தை அடையணும், இது ஆன்மீகத்தை அடையணும் அப்படின்ற மாதிரி வக்கரமான குரு நினைப்பார். இது வந்து கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்த ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. பொதுவாக இயற்கை சுபர் எப்படி குரு வந்து என்ன பண்ணுவார்? அவர் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார். அதே மாதிரி எல்லோருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு மன இதில் இருப்பார், மனசு அவருக்கு இருக்கும். அதே மாதிரி நேர் வழியில் தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைப்பார். ஆனால் இங்கே வக்கரமான குரு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஆப்போசிட். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஏதாவது அவசரம் அப்படின்னாக்கா ஓடி போய் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. யார்? நேர்கதியில் இருக்கிற குரு. வக்கரமான குருக்கு அந்த மாதிரி சிந்தனையெல்லாம் இருக்காது. அப்படியே ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ஹெல்ப் பண்ணுறதுல ஏதாவது நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்குமா, பேர் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி அவங்களோட கேரக்டர் இருக்கும். யார்? வக்கரமான குரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நேர்கதியில் இருக்கிற குரு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாமர்த்தியமாக இருப்பாங்க, ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க, முன்னேற்றங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கூட வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ற மாதிரி இந்த நேர்கதியில் இருக்கிற குரு இருப்பாங்க. வக்கரகதியில் இருக்கிற குரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சராசரி மனுஷன்ட்ட வந்து எந்தெந்த கேரக்டர் இருக்குமோ அதுக்கு மாறுபாடான கேரக்டரில் இருப்பாங்க. யார்? வக்கரமான குரு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே நேர்கதியில் இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல திறமைசாலிகளாக இருப்பாங்க. அதாவது நல்லா முன்னேறக்கூடிய நல்ல ஒரு ஹை லெவலில் கூட இருப்பாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு மாதிரியே போயிடுவாங்க. ஆனால் இங்கே வக்கரமான குரு பார்த்தீங்கன்னா சராசரி மனுஷன் வந்து ஒருத்தர் எப்படி இருப்பாரோ அதற்கு மாறுபாடான முரண்பாடான கேரக்டரில் வந்து இருப்பாங்க. இது வந்து வக்கரமான குரு. ஆக மொத்தம் பொதுவாக சொல்லப்போனால் குரு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். பர்டிகுலராக வக்கரமான குரு வந்து அவருக்கு அவரோட குணங்கள் எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, பணம் பார்த்திங்கன்னா செல்வம்லாம் வந்து நல்லா சேரும், செல்வம்லாம் நல்லா சேரும். இந்த பண விஷயத்தில் பார்த்திங்கன்னா அவங்க இயற்கையாகவே கஞ்சத்தனமாக இருப்பாங்க, இயற்கையாகவே கஞ்சத்தனமாக இருப்பாங்க. அதே மாதிரி அந்த பணம் விஷயத்தில் எப்படினாலும் பணம் சம்பாதிக்கலாம், எப்படினாலும் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு நிறையா விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதன் மூலியமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஃபாலோ பண்ணி நிறையா சம்பாரித்து பெரிய லெவலில் போவாங்க. ஆக மொத்தம் குழந்தைங்க விஷயங்களில் கூட பார்த்திங்கனாக்கா ஒரு கட்டுப்பாடோடு தான் இருப்பாங்க, ஒரு வித்தியாசமான கேரக்டராக தான் இருப்பாங்க. அப்படின்னா என்னது, குழந்தைங்க விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கணக்கு போட்டு என்ன பண்ணணும் என்ன ஏது அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ரொம்ப ஃப்ரீடமாக ரொம்ப ஃப்ரீயாக அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி யார் வக்கரமான குரு பற்றி இப்போ எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மன்னிக்கும் குணம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அதே மாதிரி அந்த விட்டு கொடுத்து போதல், அந்த விட்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த விட்டு கொடுக்குறன்றது அவங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுக்காம போராடி அதில் வந்து வெற்றி அடைஞ்சே தான் ஆகணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வெற்றி அவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் யார், குரு இது வக்கரமானவங்க. அதே மாதிரி அவங்களோட பேச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வித்தியாசமான ஆங்கிளில் தான் இருக்கும். யாரையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆன்மீகத்திலே பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் வந்து அவங்க கையாள்வாங்க ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே. மொத்தத்தில் வக்கரமான குரு இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். வக்கரமான குரு பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இதாக தான் இருப்பாங்க, கட்டுப்பாடாக தான் இருப்பாங்க. இவங்களை இப்படி தான் வச்சுக்கணும், இப்படி இவங்களுக்குன்னு ஒரு வழிமுறையை வந்து எல்லாம் இது பண்ணி வச்சுக்கிட்டு அதை படி தான் ஃபாலோ பண்ண வைப்பாங்க எல்லாத்தையுமே. யார் வக்கரமான குரு வந்து அவங்க பிள்ளைங்களாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. இது ஒரு விஷயம். அதே மாதிரி உச்சமாயிருக்கிறாங்க, ஒரு கிரகம் வந்து உச்சமாயிருக்கிறாங்க அப்படின்னா, உச்சமாகி வக்கரமாயிருக்கிறாங்க அப்படின்னா உடனே வந்து அங்கே உச்சம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம பலன் எடுக்கணும். உச்சமாகி வக்கரமாயிருக்காங்க அப்படின்னாக்கா அந்த கிரகம் உச்சம் இல்லை அப்படின்னு தான் நம்ம பலன் எடுக்கணும். அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து நீச்சமாயிடுச்சு, நீச்சமாகி வக்கரமாயிருக்கு அப்படின்னா அப்போ அந்த கிரகம் வந்து நீச்சம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் பலன் எடுக்கணும். ஆனாலும் அந்த இடத்துல உச்சமாகி வக்கரமாயிருக்கு அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து உச்சம் இல்லை, அந்த இடத்துல உச்சம் இல்லை அப்படின்ற மாதிரியும் நம்ம கணக்கில் வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி நீச்சமாகி வக்கரமாயிடுச்சு அப்படின்னாக்கா முழுசாக நீச்சமாயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் நம்ம வச்சுக்கூடாது. ஆக மொத்தம் எந்த இடத்துல எதை பொறுத்து எப்படி நம்ம பலன் எடுக்கிறது அப்படின்றது வந்து நம்மளுடைய திறமையை பொறுத்து தான் இருக்குது. ஆக மொத்தம் உச்சமாகி வக்கரமாக இருந்தாலும் நீச்சமாகி இது வக்கரமாக இருந்தாலும் நம்ம வந்து பலன் வந்து எப்படி எடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி குரு வந்து ராசி கட்டத்தில் தனிச்சு நிற்கிறாரு, குரு வந்து ராசி கட்டத்தில் வந்து தனிச்சு நிற்கிறாரு அப்படின்னா உடனே வந்து அவரோட கெடுபலன்கள் அங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறையா நம்மளுக்கு ஒரு இது இருக்குது. எப்பயுமே தனித்து குரு வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி குரு தனிச்சு இருந்தால் கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைப்போம். அதே வந்து குரு வக்ரம் ஆயிடுச்சு, தனிச்சு நின்றாலும் குரு வக்ரம் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த தனிச்சு நிற்கிறாருன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது இல்லைங்களா? ஏன் அப்படின்னாக்கா அங்கே குரு வக்ரம் ஆயிட்டாரு. அப்போ குரு வக்ரம் ஆயிட்டாருனாவே அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. ஆக மொத்தம் மல்டி லெவல் டேலண்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். குரு வக்ரமானவங்க வந்து பார்த்திங்கனாக்கா மல்டி லெவல் டேலண்ட்டாக இருப்பாங்க. அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ணிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அவங்களோட இது கேரக்டர் வந்து அந்த மாதிரி இருக்கும். யார்? குரு வக்ரமானவங்க. அவங்க பார்த்திங்கன்னா வேறு லெவலில் டேலண்ட், அதாவது குரு வக்ரமானவங்க வேறு லெவலில் டேலண்ட்டாக இருப்பாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா டேலண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். அது இருந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ்க்கையில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறிட்டே போகலாம். ஆனால் இதே வந்து வக்ரம் இல்லாமல் அந்த நேர்கதியில் இருக்கிற குரு வந்து நல்ல டேலண்ட்டாக இருந்தாலும் நல்ல சாமர்த்தியம் எல்லாமே இருந்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் நம்பிடுவாங்க, எல்லாத்தையும் நம்பிடுவாங்க. எல்லாத்தையும் நம்பிட்டாங்க அப்படின்னாக்கா அங்கே நம்மளை ஏமாற்றிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த நேர்கதி குருவோட கேரக்டர் இருக்கும். ஆனால் வக்கரகதி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே டேலண்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏமாற மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முன்னெச்சரிக்கை, வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்னெச்சரிக்கை, அந்த ப்ரிகாஷன்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ப்ரிகாஷன்ஸ் வந்து இவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் இருக்கும்.
குழந்தைங்க விஷயத்துலையும் இருக்கும், பண விஷயத்தில் இருக்கும். அவங்க வாழ்கிற வாழ்க்கையில் எந்தெந்த வாழ்க்கை அப்படின்னாவே என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அத்தனை விஷயங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முன்னெச்சரிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வக்ரமான குருவிட்ட அந்த குணங்கள் இருக்கும். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ்க்கையில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இருக்குதோ அத்தனை விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா வக்கரமான குருவோட கேரக்டர் வந்து முரண்பாடான வேறு விதமான அந்த இதில் தான் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாகவே இருக்கும். ஆக மொத்தம் அந்த குரு வந்து தனிச்சு நின்னாவே நம்ம வந்து அந்த இடம் கெட்டு போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னாலும் குரு வக்ரம் ஆயிட்டாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே மல்டி லெவல் டேலண்ட்டு தான். அப்போ அந்த குரு வந்து தனிச்சு நிற்கிறாரு அப்படின்ற ஒரு பேச்சுக்கு நம்மளுக்கு இது இடம் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வக்ரமானா எல்லாமே வக்ரம் அப்படின்னாவே எல்லாம் ஆப்போசிட். ஆப்போசிட்டுன்னு அதான் நேர் ஆப்போசிட்னு சொல்லக்கூடாது, இயல்புக்கு மாறிய தன்மை. இயல்பாக நடந்துகிட்ருக்குது அப்படின்னா அதுக்கு மாறுபாடான இதில் வந்து செயல்படும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். அதுதான் வந்து இயல்புக்கு மாறான தன்மை அப்படின்னு சொல்லலாம், அல்லது இயல்புக்கு மாறிய தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மாறான தன்மை. இன்னும் பார்த்தீங்கன்னா வக்ரத்தை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக மொத்தம் குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரம் அப்படின்னாலே முரண்பாடான, அதே மாதிரி நேர்கதியில் இருக்கிற குரு வந்து கொஞ்சம் ஏமாளி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு கோழை சீக்கிரமாக அவங்கள ஏமாத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆக மொத்தம் இன்றைக்கு சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா குரு வக்ரமானவர்களுக்கு எப்படினாலும் பொழைச்சிக்குவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க திறமைசாலிகளாக, அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்கு மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், அவங்க நேர் வழியாக இருக்கட்டும், கெட்ட வழியாக இருக்கட்டும், எதிர்மறையான இது வழியாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தால் எல்லாத்தையும் கற்று தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதன்படி நம்ம சூழ்ச்சியாக, அதாவது அந்த எந்த ஒரு சூழலுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அதுலேருந்து மேலே வந்துடுவாங்க. ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயம் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னாக்கா அதில் வந்து டக்கு டக்குன்னு இது என்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அதே மாதிரி சூழ்ச்சி நிறைந்தவர்களாக இருப்பார்கள். சூழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள்ட்ட இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சில டைமில் பார்த்தீங்கன்னாக்கா பழி வாங்கும் குணம் அவங்களுக்கு இருக்கும். யார்? வக்ரமான குருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பழி வாங்கும் குணம், அதாவது யானை மாதிரி. யானை பார்த்தீங்கன்னா பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து அந்த இதை வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சுருக்கும், வெளிக்காட்டாது. எப்போ காட்டணுமோ அப்போ காட்டும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வக்ரமான குரு ஓட இது இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா வக்ரத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா எல்லாமே எதிர்மறை தானே. அப்படி இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இயல்புக்கு மாறிய தன்மை. அதனால் இன்னைக்கு காலத்தில் குரு வக்கரமானவர்கள் எப்படியும் பொழைச்சிக்குவாங்க. ஆனால் குரு நேர்கதியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி ஈஸியாக ஏமாந்துருவாங்க, ஈஸியாக இது ஏமாத்திடுவாங்க இன்னைக்கு காலத்தில். ஆக மொத்தம் குரு வக்கரமானவர்கள் அவங்களோட கேரக்டர் எப்படி, குரு நேர்கதியில் இருந்தால் அவங்களோட கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லி சும்மா சிம்பிளாக ஒரு சில இதை மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா சொன்னாக்கா சொல்லிக்கிட்டே போகலாம், நிறையா பக்கம் பக்கமாக எழுதி வச்சுக்கிட்டு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பட் முக்கியமான விஷயங்கள் என்னது? குழந்தைங்க விஷயம், பண விஷயம், அடுத்தது தெய்வ வழிபாடு விஷயம், அடுத்தது பார்த்திங்கனாக்கா வாழ்க்கையில் வந்து எந்த சூழ்நிலையிலையும் அந்த குரு நேர்கதியில் இருக்கிறவங்க ஏமாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். குரு வக்ரகதியில் இருக்கிறவங்க ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா எந்த சுச்சுவேஷன்லையும் பார்த்திங்கன்னா அவங்க தான் வெற்றி அடைவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க எந்த ஒரு விஷயத்துலேயும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி அவங்க கரெக்டாக ப்ரீ பிளான், அதான் அந்த ப்ரீ பிளான், அந்த எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையாக வந்து பிளான் பண்ணிடுவாங்க. பிளான் பண்ணிட்டு தான் அவங்க வந்து காயின் நடத்துவாங்க. 1க்கு 100 முறை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாழ்க்கையில் 1க்கு 100 முறை பார்த்தீங்கன்னாக்கா யோசனை பண்ணி தான் அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. டக்குன்னு வந்து வந்து இதே வந்து குரு வந்து நேர்கதியில் இருக்கவங்கள்ட்ட ஏதாவது நீங்கள் வந்து பொருளோ இல்லை பணமோ இல்லை ஏதோ ஒன்று கேட்டிங்க அப்படின்னா டக்குன்னு வெகுளித்தனமாக எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த வெகுளித்தனம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்கள்ட்ட இந்த நேர்கதியில் இருக்க குருக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வெகுளித்தனத்தினால தான் அவங்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு வர்றது. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்பிடுவாங்க. அப்போ அந்த நம்புறனால பார்த்தீங்கன்னா எதிரிகள் வந்து ஈஸியாக அவங்கள இது ஏமாற்றிடுவாங்க. அப்போ அவங்கள்ட்ட இருந்து பணம், காசு, பொருள், இருள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக ஏமாற்றிட்டு அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யார்? நேர்கதியில் இருக்கிற குரு. இதே வக்கரமான குரு அப்படின்னாக்க அவங்கள்ட்ட போய் பேசுறதுக்கே கொஞ்சம் திங்க் பண்ணுவாங்க. வக்கரமான குரு அப்படின்னாவே ஏன்னா அவங்களோட பேச்சு அந்த மாதிரி இருக்கும், யாரையும் நம்ப மாட்டாங்க, புடி கொடுத்து பேச மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா புடி கொடுத்து பேச மாட்டாங்க. அதே மாதிரி அந்த வாக்குவாதம், விதண்டவாதம், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, கசாமுசான்னு இருக்கிற இடத்துல ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கவே மாட்டாங்க, பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதெல்லாம் வந்து முரண்பாடான விஷயங்கள் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது, அங்கே ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, கசாமுசான் இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்துல அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க முன்னால் போய் நிற்க மாட்டாங்க, ஈடுபட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்களோட இது கேரக்டர் இருக்கும். ஆக மொத்தம் குரு வக்ரம் அப்படின்னாலே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. ஏன்னா குரு அப்படின்னாவே உங்களுக்கு பணம், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, தெய்வ வழிபாடு, இதெல்லாம் எல்லாம் வருது இல்லைங்களா? அடுத்தது நேர் வழியில் வந்து நம்ம எல்லாம் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நேர் வழியில் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருவுக்கு உண்டான இது இருக்குது. எது நேர்கதியில் இருக்குது. வக்கரகதி அப்படின்னாவே இதுக்கு முரண்பாடு. ஆக மொத்தம் வக்ரம் என்றால் பொதுவாக முரண்பாடான, அதாவது இயல்புக்கு மாறிய தன்மை. ஒரு சராசரி மனிதன் வந்து என்னென்னலாம் பண்ணுவாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக முரண்பாடான கேரக்டரில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. குரு நேர்கதியில் இருக்கிறவங்க சொல்லியாச்சு, வக்கரகதியில் எப்படி இருக்காங்க அப்படின்றதும் சொல்லியாச்சு. ஆக மொத்தம் குரு வக்ரம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்துங்க. அடுத்த வகுப்பில் என்னன்றது நம்ம பார்ப்போம். நன்றி.